ஸ்மிருதி இரானின்னு சொல்லி ஒரு ஒன்றிய அமைச்சர் இருந்தார், ஞாபகம் இருக்கா? ஒரு காலத்துல ஓகோன்னு இருந்தவங்க இப்ப எங்கேயோ ஒரு ஓரமா இருக்காங்க. நம்ம ஊர்ல எப்படி நமிதாவோ அவங்க ஊர்ல அவங்க அப்படி நார்த்து நமிதான்னு வச்சுக்கலாம். நமிதான்னு ஒன்றும் தப்பா நினைச்சுக்காதீங்கப்பா, அவங்க நடிச்சுட்டு அரசியலுக்கு வந்தவங்க. கொஞ்சம் அடக்க ஒடுக்கமான நமிதானே வச்சுக்கலாமே. பார்க்கறதுக்கு ஆள் நல்ல தோரணையாகவும் தரமாகவும் இருப்பா, அதாவது கம்பீரமா இருப்பா. ஒரு அரசியல்வாதிக்கு என்ன ஒரு ஆட்டிடியூடு, ஒரு பாடி லாங்குவேஜ் இருக்கணுமோ அது எல்லாமே அத்தனையும் ஒரு ராஜமாதா ரேஞ்சுக்கு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க பல சம்பவங்கள் பண்ணியிருக்காங்க, அவங்கள சுற்றியும் பல சம்பவங்கள் நடந்திருக்கு. அதுல முக்கியமா ஸ்மிருதி இரானி அப்படின்னு போட்டு சர்ச் பண்ணீங்கனாலே அவங்களுக்கு ஃப்ளையிங் கிஸ் ஸ்மிருதி இரானி அப்படின்னு சொல்லி ஒரு பட்ட பேரே இருக்கு. என்னன்னா, நாடாளுமன்றத்துல ராகுல் காந்தி எல்லாருக்கும் பொதுவா பொத்தாம் பொதுவா எப்பயும் சொல்லுவார்ல, டாட்டா பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி அவரு நாடாளுமன்றத்தை சொல்லிட்டு போனப்ப அவரு என்னையத்தான் சொன்னாரு. அதாவது ஸ்மிருதி இரானிக்கு அப்படி ஒரு நினப்பு, அதாவது ராகுல் காந்தி நமக்கு தான் கொடுத்தாரு அந்த கிஸ்ஸை அப்படின்னு சொல்லி விட்டு லெஃப்ட் அண்ட் ரைட்டு வாங்கினாங்க. அதாவது காங்கிரஸ்காரங்களுக்கு கண்ணியம்னா என்னன்னு தெரியுமா? அவங்களுக்கு பொம்பளைங்கனாலே கால் தூசிக்கு சமானம். இப்படித்தான் ஒரு நாடாளுமன்ற எம்பிக்கு ஃப்ளையிங் கிஸ் கொடுப்பாரு அவரு. எவனாச்சும் ஒருத்தன் ஓப்பனா முதல்ல அந்த வேலையை பார்ப்பானா சார்? இல்லை, அதெல்லாம் எதுவுமே வந்து தெரியாத மாதிரி பயங்கரமா ஒரு ரக்கஸ் கிரியேட் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன். பெரிய சர்ச்சையாச்சு, இந்தியா முழுக்க பெரிய விவாதமாச்சு சார். அதாவது கா ஒட்டு மொத்தமாக ராகுல் காந்தியை மட்டும் இல்லாமல் காங்கிரஸையே கண்ணியம் குறைவான ஒரு கட்சின்னாங்க. இன்னைக்கு இவங்க கொள்கையெல்லாம் குலுக்கிக்கிட்டு இருக்க ஒரு ஆள், அதாவது இந்த சங்கி கூட்டத்துல சங்கமிச்ச ஒரு ஆள்னு வைங்கள, சாதாரண எவனோ ஒருத்தன் கிடையாது, தேசிய துணைத் தலைவர், ஒரு கட்சியோட தேசிய துணைத் தலைவர். அவர் ஒரு சிட்டிங் எம்பியை பார்த்து கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா இல்லை ஓடி போய் பிள்ளையத்தான் பெற்றுக்கலாமான்ற மாதிரி ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டு விட்டு அடிச்சிருக்காப்புல. அது மட்டும் இல்லாமல் owaisi இருக்காருல்ல, owaisi யை கூப்பிட்டு இனிமே நீ எனக்கு மச்சான், ரெண்டு பேரையும் என்னை நீ மச்சான் தான் கூப்பிடணும், இல்லைன்னா மறு வீட்டுக்கு வரமாட்டேன் அப்படின்ற மாதிரி அவங்களையும் சேர்த்து வம்பிழுத்துருக்காப்புல. ஆனா இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இந்த சங்கி கூட்டம் சகலத்தையும் சாத்திக்கிட்டு சப்புன்னு கிடக்குன்னு வைங்கள, ஒரு வார்த்தை இது வரைக்கும் எவனும் பேச, இவங்க தான் பொண்ணுங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறாங்களாச்சே. இது சாதாரண ஏதோ ரோட்ல போற பொண்ணு இல்லை, நாடாளுமன்றத்தில் மக்கள் ரெப்ரசன்டேட்டிவ் சார், நாடாளுமன்றத்தில் உட்கார்ந்துருக்க சிட்டிங் எம்பி. இதுக்கு என்ன பதில்? இதுக்கு ஏதாச்சும் பேசுவாங்களான்னு பார்த்தீங்கன்னா ஒரு பயம் வாயை திறக்க மாட்டேன்ட்டான். திறக்க மாட்டேன். அவங்கள திறக்க வைக்கிறதுக்காகத்தான் இப்ப நாம வந்திருக்கோம். திறப்போமா?
மதியம் நேயர்களுக்கு வணக்கம். இது மதியம் தர்பார், நான் கூத்தடி கோபி. கர்ணி சேனான்ற ஒரு அமைப்பு, இது நாட்டுல பயங்கர பரவலா இருக்கக்கூடிய, எல்லாம் பவர்ஃபுல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த ராஜ்புத்திர வம்சம் இருக்குல்ல, அதுல இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. பல விஷயங்கள் இறங்கி பண்ணியிருக்காங்க. அதுலயும் பாசகவுக்காக நிறைய இறங்கி பண்ணியிருக்காங்கன்னு வைங்கள. அதோட தேசிய துணைத் தலைவர் ஒருத்தர், அவர் பேரு யோகேந்திர ராணா. ஆளு எப்படி அமைப்போ அதே அளவுக்கு ஆளும் ரொம்ப பயங்கர வேலைகள்லாம் வந்து பார்த்துருக்காப்புல. இப்ப பார்த்துருக்கிற ஒரு வேலை, அவர் என்ன நினைச்சிட்டாப்புல, நம்மளை எவன் கேட்பான், ம் இந்த புதுவிதமா வம்புழுக்கிறதும்பாங்கல்ல, அந்த மாதிரி புதுவிதமா வம்புழுத்துருக்காப்புல. இவங்களுக்கு எப்பயுமே இந்த மைனாரிட்டிஸை பார்த்தா ஒரு மாதிரி குஷி ஆயிடுவாங்க. அவங்கள எப்படி அடிச்சு உதச்சி ஓட விட்டு நம்ம அழகு பார்க்கலாம். ஏன்னா அங்கே அவங்க ரொம்ப பயங்கரமான ஸ்ட்ராங். Uttar Pradesh த்தில் தான் உட்கார்ந்துருக்காப்புல. அங்கே ஒரு எம்பி, அதாவது சிட்டிங் எம்பி, கைரானா தொகுதியிலேருந்து iqra hassan அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எம்பி, லேடி எம்பி, வயசு வெறும் முப்பது, வெறும் முப்பது, அன்மேரிடு யங் எம்பி. அவங்க ஃபேமிலியை ஒரு பொலிட்டிக்கல் லெகசி உள்ள ஒரு ஃபேமிலின்னு வைங்களேன். அவங்க அப்பா வந்து நாடாளுமன்றத்தை பார்த்துருக்காரு, அவங்க அம்மா நாடாளுமன்றத்தை பார்த்துருக்காங்க, அவங்க அண்ணன் எம்எல்ஏ, அவங்களும் எம்பி ஆகி இறங்கி இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கண்டெஸ்ட் பண்ணி அவங்க ஜெயிச்சு கைரானா எம்பியா நாடாளுமன்றத்தில் போய் உட்கார்ந்துருக்காங்க. நிறைய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்துருக்காங்க. வக்பு ஆக்டாக இருக்கட்டும், இல்லை இந்த பீஃப் பேனாக இருக்கட்டும். அதே நேரத்தில் இப்போ போகிறாங்களே கன்வர் யாத்ரா, இந்த இந்த புனித கங்கை நீரை கொண்டு வருவாங்க பற்றியெல்லாம், அதுக்கு அவங்க இறங்கி, ஏன்னா யூபியில் தானே அவங்க எம்பியா இருக்காங்க, இறங்கி அந்த கன்வர் யாத்ராவுக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ, ஒரு இந்திய பிரஜையா, ஒரு முஸ்லீமா, ஒரு இந்த சடங்கு, இந்த புனிதமான சடங்குல என்னோட பங்கு இருக்கணும்னு சொல்லி அவங்க போய் இறங்கி எந்த ஒரு சமரசமும் இல்லாமல், சலிப்பு இல்லாமல், சங்கடமும் இல்லாமல் அவங்க போய் வேலை பார்க்குறாங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு, அதாவது ஒரு எம்பி உள்ள கான்ஸ்டியூஷனில் பாராளுமன்றத்தில் எம்பி ஃபிஃப்டி பர்சன்ட் இருக்கணுன்றது பாசகவுடைய பெரிய ஆசை. அது இப்போ தான் வந்து அவங்க வந்து இறங்கி அந்த சென்செக்ஸ் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு கரண்ட் சிட்டிங் எம்பி, உமன் எம்பின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்டீன் பர்சன்ட் தான், அதான் பதினாலு பர்சன்ட். அந்த பதினாலு பர்சன்ட் எம்பிகளுக்கு எவ்வளவு ஒரு, அதாவது இவங்கெல்லாம் தான் இந்திய woman representatives, all over இந்தியாவோட உமன் ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் இந்த பதினாலு பர்சன்ட்ல இருக்காங்க பார்த்தீங்களா பாராளுமன்றத்தில். அவங்க தான் ஒரு உமன் எம்பியை எந்த அளவுக்கு செக்ஷுவலி ஹராஸ் பண்ணணுமோ அந்த அளவுக்கு ரொம்ப டீப்பாக இறங்கி பண்ணியிருக்காரு. இவங்க நிறைய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. இவங்களோட ஃபோட்டோவை எடுத்து டீப் ஃபேக் மூலியமா வேற மாதிரி சித்தரித்து அதை வந்து வைரல் பண்ணியிருக்காங்க. அதுவும் நடந்திருக்கு. இப்போ ரீசண்டாக இந்த இந்த பிரச்சனை வர்றதுக்கு முன்னாடி ஒரு ஏடிஎம், அசிஸ்டன்ட் டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் இருக்கார்ல, டெபுட்டி கலெக்டர், அவர் இவங்களை lady M P, sitting M P, ex M P கிடையாது, சிட்டிங் எம்பி, ஒரு தொகுதி பிரச்சனைக்காக உள்ளே போகிறப்ப வெளில போன்னு சொல்லி விரட்டி விட்டு, அங்கே ஊப்பிலேயே விரட்டு விரட்டி விட்டு அதுக்கப்புறம் இல்லைன்ட்டு இருக்காங்க ஒரு மக்கள் பிரதிநிதி. இது இவங்கெல்லாம் ரெகுலராக இதையெல்லாம் வந்து அவங்க ஃபேஸ் பண்ணிட்டு வர்றதுன்னு வைங்கள. இப்போ இந்த karni sena அப்படின்னு சொல்லிட்டு அமைப்போட அந்த தேசிய துணைத் தலைவர் அவர் ஒரு மேரேஜ் ப்ரப்போசல் கொடுத்துருக்காரு இந்த எம்பிக்கு. இவங்க முழுக்க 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 மைனாரிட்டிக்கு எதிரானவங்க, அந்த மனநிலையை கொண்டவங்க, மைனாரிட்டிக்கு எதிரான மனநிலைமையை கொண்டவங்க. எப்பயுமே அவங்கள எதையாச்சும் ஒரு காரணம் காட்டி அவங்கள வந்து கிரிட்டிசைஸ் பண்ணி அவங்கள வந்து டம்ப் பண்ணுறது தான் இவங்களோட வேலை. இப்போ எப்படி வந்திருக்காங்கன்னா, எனக்கு இந்த இக்ரா ஹசனை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு ஆசையாக இருக்குது, நான் வாழ்க்கை கொடுக்குறேன். இப்போ ஏதோ அவங்க வந்து நூறு மேட்ரிமோனியல் பார்த்து வர்றவங்க பூரா அவங்கள வேண்டான்னு சொல்கிற மாதிரியும், அவங்களுக்கு இந்தியாவில் யாருமே கல்யாணம் பண்ண ஆள் இல்லாத மாதிரியும், அவங்களுக்கு இவங்க வாழ்க்கை கொடுக்குற மாதிரியும் சொல்கிறாங்க. நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, இருந்தாலும் என் பொண்டாட்டிக்கிட்ட நான் பர்மிஷன் வாங்கிட்டேன். எனக்கு நிறைய சொத்து இருக்குது, வீடு இருக்குது, ஏன் இக்ரா ஹசனுக்கு ஈக்குவலான அழகு இருக்குது. நான் அதாவது ஆக்சுவலி யார் இந்த கல்யாணத்தில் யோசிக்கணும்னா நான் தான் யோ யோசிக்கிற மாதிரி தான் நான் தான் யோசிக்கணும். ஆனால் இக்ரா ஹசனுக்கு வாழ்வு கொடுக்கறத நான் முடிவு பண்ணிட்டேன், வாழ்க்கை கொடுக்கறதா. அதுலேயும் வந்து அவங்க வந்து என் வீட்டில் வந்து தொழுகையை வந்து நடத்திக்கலாம், அதுக்கும் நான் பர்மிஷன் தரேன். இது அத்தனையும் அவர் வீடியோவில் சொல்றது. அதுக்கு நான் அதுவும் எப்படி படுத்துக்கிட்டேன், அதுக்கு நான் பர்மிஷன் தர்றேன். அது மட்டும் இல்லாமல் இனிமேல் இந்த owaisi பிரதர்ஸ் இருக்காங்கல்ல, அசாதுதீன் owaisi, அக்பருதீன் owaisi, இந்த owaisi பிரதர்ஸ் இனிமேல் என்னைய மச்சான் தான் கூப்பிடணும். நல்லா கேட்டேங்க, உங்கள் வீட்டுக்கு மாப்பிள்ளையா வர போகிறவன் இனிமேல் என்னை நீங்கள் திட்டலாம் கூடாது அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோவை வெளியில் போட்டு, என்ன தைரியத்தில் போட்டாங்கன்னு தெரியல. அவங்க மறுபடியும் சொல்கிற, அவங்க ஏதோ அடையாளம் தெரியாத ஒரு ஆள் கிடையாது, அடையாளம் இல்லாத ஒரு ஆள் கிடையாது. பல மக்களோட பிரதிநிதியாக ஒரு தொகுதியை ஜெயிச்சு நின்று politically well known face, well known family.
நல்லா அதை பதினாலு வயசுல அவங்க அப்பா இறந்துட்டாங்க. பதினாறு வயசுலேருந்து ஆக்டிவ் பாலிட்டிக்ஸ். இருபது வயசுல அந்த அம்மா எதிர்த்து பேசியிருக்காங்க. எப்போ ஐயா மோடி ஆட்சிக்கு வந்தாரோ அப்பையிலேருந்து ரொம்ப தீவிரமா அவங்களோட அந்த இந்துத்துவா கொள்கை, இவ்வளவு தூரம் போல்டான ஒரு ஆள், ரொம்ப அசால்ட்டா கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு பேசாம கிடக்குறான். போஸ்ட் போட்டாங்க, போட்ட ரெண்டு மணி நேரத்துல போடு போடுன்னு போட்டாங்க அந்த ஆள். போட்டதுக்கப்புறம் அந்த ஆள் போஸ்ட்டை டெலீட் பண்ணிட்டான். இப்ப கேள்வி, எங்கேருந்து முதல்ல இவ்வளவு தைரியம் வந்தது? இப்ப ஏற்பட்ட ஒரு ஆளையே இவ்வளவு அசால்ட்டா அடிக்கிறாங்கன்னா யூபியில இருக்க மற்ற பொண்ணுங்களோட நிலைமை என்ன? முக்கியமா மைனாரிட்டி பொண்ணுங்களோட நிலைமை என்ன? எல்லா சைட்ல இருந்து அடி வாங்கியிருக்கு. இன்னும் சொல்ல போனா அந்த ராஜபுத்திர வம்சத்துல இன்னொரு அமைப்பு இருக்கு. அவங்க இவங்களை விட கொஞ்சம் நல்லவங்க, நேர்மையானவங்க, ஒரு காரணத்துக்காக வந்து எல்லாத்தையும் பண்றவங்க. அவங்க இவங்களை போட்டு அடிச்சிருக்காங்க. இவன் பண்ணது தப்பு, கான்ஸ்டுவன்சியை கூட நீ மதிக்காம இருக்கலாம், ஒரு பொண்ணுன்ற நினப்பு கூட கேவலப்படுத்துற அந்த ஒரு இது கூட இல்லாம இருக்கலாம். ஆனா ராஜபுத்திர வம்சத்துல பிறந்துட்டு இப்படி ஒரு வேலையை நீ பாக்குறியே, உனக்கெல்லாம் உடம்புல உண்மையிலே ராஜபுத்திர ரத்தம் தான் ஓடுதா? என்ன தைரியத்துல இவன் இந்த பேச்சை பேசியிருப்பான்? முதல்ல இதை பேசுறதுக்கு முதல்ல ஒரு தைரியம் வேணும்ல சார். அதாவது என்ன மாதிரியான எதிர்ப்பு கிளம்புன்றது எல்லாமே நல்லா தெரியும். என்ன நினைச்சிட்டாங்க, இதை பாராட்டி நமக்கு ஒரு பெரிய விழா எடுப்பாங்க, வீர சிவாஜின்னு நம்மளை நினைச்சுக்குவாங்க, நம்ம இப்படியே பெரிய துணைத் தலைவராக இருக்க நம்ம கூடிய சீக்கிரம் தேசிய தலைவராயிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவுக்கு பிளானை போட்டாரா என்னன்னு தெரியல. ஆளை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா பூரிக்கு மாவு பேசின மாதிரி ஒரு மூஞ்சி இருக்கும், அதுல ஒரு கோடு போட்ட மீசம். நிஜமா சார், கார்ட்டூன்ல கூட இப்படி ஒரு கேரக்டர் நம்ம பண்ணவே முடியாது, கனவுலையும் பண்ண முடியாது. அவங்க அப்பா அம்மா இப்படி ஒரு கேரக்டர் அழகா பத்து, ஆனா இது ஒரு தலைவரா ஏத்துக்கிட்டு இருந்திருக்காங்க பாருங்களேன். அதுதான் இருக்கிறதுலே அல்டிமேட்டு. இந்த மூஞ்சிய ரோட்ல நம்ம பார்த்தோம்னா எங்கடா பஞ்சு மிட்டாய் இல்லாம தனியா போற, நீ பஞ்சு மிட்டாய் விற்கிறவன் தானடா அப்படின்ற மாதிரியே நமக்கு ஒரு ஃபீல் இருக்கு சார். அந்த அளவுக்கு தான் அவன் இல்லை அந்த பட் ஆனால் அந்த சைட்லலாம் வந்து என்னமோ பண்ணி எப்படியோ பெரிய ஆள் ஆயிடுறாங்க. ஆனா இப்போ அவன் டெலிட் பண்ணோன்னா அந்த அம்மா போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கு. என்னன்னா எல்லாரும் வந்து எதுக்குறாங்க. இப்ப இதையே ஒரு பேச்சுக்கு சொல்றேன், ஏதோ owaisi யே எடுத்துக்கோ, பண்ண மாட்டாப்புல, பண்ணவே மாட்டார். owaisi யே எடுத்துக்கோ, ஏதோ ஒரு எம்பி, பயங்கர பாப்புலரான ஒரு பாஜக பெண் எம்பி கங்கனா ரணாவத்துன்னு வச்சுக்கோமே, இந்து இஸ்லாமிய ஒற்றுமைக்காக கங்கனா ரணாவத்தை கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்கன்னா என்ன ரியாக்ஷன் இருக்கும்? என்ன ரியாக்ஷன் இருக்கு சொல்லுங்களேன். ஒட்டுமொத்த இந்தியாவும் இந்நேரம் எந்திரிச்சு நின்று திங்கு திங்குன்னு ஆடாது. அப்புறம் ஏன்டா இதுக்கு மட்டும் பேசாம இருக்கிறிய? ம் இதுக்கு ஏன் பேசாம இருக்கிறிய? ஏன் எவங்காதுக்கு இந்த செய்தி இந்தியா பூரா பரவிச்சு அந்த அம்மா போய் கம்ப்ளைண்ட் கொடு, தனி ஒரு ஆளா தான் கடைசி வரைக்கும் போராடணுமா? இல்ல இவங்களே வந்து தேச விரோ நாடாளுமன்ற எம்பி தேச விரோதின்னு சொல்ல போறீங்களா? எப்படி சொல்ல போறிய? இதை பேசினவங்க எதிர்த்து இது வரைக்கும் ஏதாச்சும் ஒரு வார்த்தை இந்த மாதிரி கண்ணிய குறைவா முதல்ல, அதாவது யாரோட பொண்ணா வேணாலும் இருக்கலாம், ஆனா அது ஒரு பொண்ணு, எல்லா பொண்ணும் ஈக்குவல் தான் நமக்கு. ஆனா நம்ம தான் அந்த மனநிலைமை இல்லையே. மணிப்பூர்ல பொண்ணு ஒரு மாதிரியும், haryana பொண்ணு ஒரு மாதிரியும், தமிழ்நாடு பொண்ணுன்னா அது ஒரு மாதிரியும், எப்பயுமே நமக்கு ட்ரீட்மெண்ட் அப்படித்தானப்பா இருக்குது. யோசிச்சு பாருங்க. நிறைய பேர் ஏத்து நிற்கிறாங்க பெண் எம்பிகள். இப்போ இந்த அம்மா iqra hassan இருக்காங்க, மகுவா மொய்த்ரா இருக்காங்க, நம்ம ஊர்ல அக்கா கனிமொழி இருக்காங்க, அக்கா ஜோதிமணி இருக்கா, எல்லாரும் இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் அவங்கள அதை இவங்களை அங்கே பார்லிமெண்ட்ல பாக்குறப்ப அவங்களுக்கெல்லாம் பத்திக்கிட்டு எரியுதுன்னு நினைக்கிறேன். வீட்டில் உட்காந்து அடுப்பு ஊத வேண்டியவங்க இங்கே வந்து உட்காந்து நம்மளெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எதிர்த்து நின்று பேசுறாங்க இவங்க. ஆனால் அந்த பக்கம் இன்னொரு அம்மா இருக்கா, நிர்மலா சீதாராமன் ஒரு அம்மா. அவங்களெல்லாம் பார்த்தா இவங்களுக்கு ஒன்றும் தோணாது. அவங்கள்ட்ட கூனி குறுகி நல்லா அப்படியே முதுகு வளைஞ்சு நெளிஞ்சு ஒடிஞ்சு அதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இவங்களை பார்த்தா மட்டும்தான் இருக்குது. அதுலேயும் இந்த மைனாரிட்டிலேருந்து வர்றவங்களை பார்த்தா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மோசமான நிலைமை, சைக்கோவை மாறிடுறாங்க. இந்த மனநிலைமையில இருக்கிற இது எவனாச்சும் ஒருத்த எப்படி அப்படி பேச போச்சு? அந்த பொண்ணு ஒரு நாடாளுமன்ற ஒரு அதாவது உங்களுக்குள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கலாம், இந்து இஸ்லாம் பிரச்சனை. ஒரு நாடாளுமன்ற எம்பி அங்கே உள்ளுக்குள்ள இந்திய அதாவது இந்திய பிரஜைகளோட பிரஜையா இருக்கிறவங்க எப்படிடா நீ அவங்கள போயிட்டு இப்படிலாம் பேசலாம்? ஒரு வார்த்தை ஒருத்தன் கேட்டிருந்தானா உண்மையிலே இவங்கெல்லாம் நல்லவங்க நடிச்சிருந்திருக்கலாம். ஆனா அதுக்கு கூட அவங்களுக்கு மனசுல பற்றியெல்லாம் இவ்வளவுதான் சார் இவங்க. ஆனா யோசிச்சு பாருங்க, ஒரு எம்பிக்கே இந்த நிலைமைன்னா சாதாரணமான ஒரு middle class, low class, lower middle class அங்கே இருக்க அந்த பொண்ணுங்க, அந்த தலித் பொண்ணுங்க, அது நிலைமையெல்லாம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அவ்வளோதான். நன்றி.